This Video Sponsored by Buymote E-Shopping. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. அதாவது மொத்த கடனும் தீரணும் அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலியமாக நமக்கு சிறந்த பலனை அடைய முடியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக மிக எளிமையான பரிகாரம், அதே சமயம் அதீத சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது. தெரியும், மருதாணி அப்படின்னாலே அது வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மருதாணி இலைகளை நம்ம பறிச்சுக்கிட்டு வந்து அந்த மருதாணி இலையோடு சேர்த்து மஞ்சள் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம நவ கிரகங்களையும் மனதார வேண்டிக்கிட்டு நவ கிரகங்களையும் நினச்சிக்கிட்டு, இப்போ சூரியன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் பேரையும் சொல்லிட்டு ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி நம்ம வைக்கணும். அப்படி வச்சு மனதார வேண்டி வச்சதுக்கப்புறம் அந்த அப்படியே வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய்ஞ்சி அது நல்லா வந்ததுக்கப்புறம் அதை நல்லா பொடியாக்கி நம்ம சாம்பிராணி, அதாவது பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சாம்பிராணி கூட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த சாம்பிராணி புகை போடணும். இந்த மருதாணி இந்த கலந்த இந்த சாம்பிராணியை சேர்த்து நம்ம அதில் போட்டுட்டு மயில் இறகை வச்சு லைட்டாக அப்படி அதாவது வீசி விடணும். அந்த நல்லா இந்த மயில் இறகை வச்சு லைட்டாக அப்படி வீசி விடணும். மயில் இறகுக்கு பார்த்திங்கன்னா எந்த தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால் அதனுடைய காற்று அதில் படும்படி நம்ம வீசி கொடுத்துட்டு வீடு முழுவதும் நம்ம காமிக்கணும் எல்லா இடத்துலையும். அதாவது வீட்டோட மெயினாக அந்த கதவு பின்புற பகுதி, அதே மாதிரி எந்த சந்து இந்து இடுக்குகள்லாம் வீட்டுகளுக்குள்ளே இருக்கோ அந்த இடங்களில் மெயினாக காமிக்க வேண்டும். அதே மாதிரி நிலை வாசல், அந்த மாதிரி பூஜை ரூமு எல்லா இடத்துலையும் நம்ம காமிச்சதுக்கப்புறம் ஒரு நடுவில் கொண்டு வந்து அதை வச்சிடணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 48 நாள் நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கடுமையான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது விரைவில் சரியாகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளே ஒரு தெய்வீக அம்சத்தை பெறுவதற்காகவும், அதாவது இறை ஆற்றலை நம்ம அதிகமாக கிரகிக்கிறதுக்கும் இந்த மருதாணி இலையை அரைச்சிட்டு நம்ம வந்துட்டு இந்த கையில் வந்து மருதாணி வச்சுட்டு வரணும். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, இந்த 2 நாளில் நம்ம வச்சுட்டு வரணும். இப்படி வாரத்துக்கு ஒரு முறை எதை செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுத்துக்கலாம் அல்லது வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம மருதாணி நம்ம கையில் வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெய்வீக வசீகரம் ஏற்படும் அப்படின்னும் நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான விஷயங்களை நாம் பின்பற்றி சிறந்த பயனை பெற்று இன்புற்று வாழலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.